இருபத்தி ஐந்தின் நிதி அறிக்கை, அதாவது பட்ஜெட், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பல மணி நேரமாக பார்லிமெண்டில் எடுத்துரைத்தது அனைவரும் கேட்டிருப்பீர்கள், அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அவற்றை பலதும் பல ஊடகங்களும் இப்போது நாடு முழுக்க அலசி கொண்டிருக்கிறது நேற்றிலிருந்தே. இந்த ஊடகங்கள் அலசி கொண்டிருப்பதால் நீங்கள் அதிகம் அறிந்திருப்பீர்கள். நிறைய இதை பற்றிய விவாதங்கள் பற்றி எரிந்தாலும் அல்லது கிண்டலும் கேலியும் நடந்தாலும் இது உங்களுக்கு இந்த பட்ஜெட்டுகள் அளிக்கின்ற பயன் என்னது, இந்த பட்ஜெட்டினால் இருக்கின்ற நோக்கம் என்னது, அரசு என்ன நினைக்கிறது, ஆட்சியாளர்களின் லட்சியம் என்ன என்பதை எளிதில் புரியும் வண்ணம் இந்த பத்து நோக்கங்களுடன் உங்களின் முன் வைக்கிறது சிக்ஸ் ஓ கிளாக். இதில் இருக்கின்ற நிறைகுறைகளை நீங்களே கேட்டுவிட்டு எங்களுக்கு விமர்சனமாக தாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் நிதி அறிக்கை, அதாவது பட்ஜெட்டின் மிக முக்கியமான புரட்சிகரமான அறிக்கைகளில் ஒன்று, பனிரெண்டு லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு, அதாவது மாதம் ஒரு லட்சம் வரையான வருமானம் உள்ளவர்கள் வருமான வரி இனி முதல் கட்ட வேண்டாம் என்பதுதான். இது மிடில் கிளாஸ்களுக்கு பேருதவியாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டாலும் நமது மிடில் கிளாஸ் என்பது ஐம்பது முதல் அறுபதனாயிரம் வரை வருமானம் உள்ளவர்கள் தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. மிடில் கிளாஸ் என்று சொல்லும்போது அந்த வருமானமே இருக்கக்கூடும். ஒரு லட்சம் வருமானம் என்பது அது அப்பர் மிடில் கிளாஸையே சேரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி இருக்கும்போதும் அப்பர் மிடில் கிளாஸ் லெவலில் அவர்கள் கையில் பணப்புழக்கத்தை கொண்டு வர அரசு முனைகிறது. அதாவது மிடில் கிளாஸ் மற்றும் அப்பர் மிடில் கிளாஸ் மக்களின் கைகளில் பணப்புழக்கத்தை கொண்டு வர மத்திய அரசு முனைகிறது என்பதன் தெளிவும் அதன் லட்சியமும் இதில் பளிச்சிடுகிறது. அதாவது இதில் முதலீடுகள், ஸ்டாக் மார்க்கெட் வருமானங்கள் மற்றவை அடங்காது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது முன்பது ஏழு லட்சமாக இதன் எல்லை இருந்தபோது இப்போது பனிரெண்டு லட்சம் ஆகும்போது கிடைத்துக் கொண்டிருந்த பெரும் தொகையை மத்திய அரசு இழக்கிறது என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். மக்களின் வாங்கும் திறனை அதிகரிப்பது, அவர்களாகவே முதலீடுகளை கொண்டு வருவது, சேமிப்பது, சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குவது, அதிக பணப்புழக்கத்தை கைகளில் கொண்டு வரும்போது வாங்கும் திறனும் சேமிக்கும் திறனும் மக்களிடம் வளரும் என்பதுடன் வங்கிகள், மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்றவைகளில் முதலீடு செய்பவர்களுக்கும் செலுத்துபவர்களும் அதிகமாவார்கள். சந்தைகளில் பொருட்களை வாங்குபவர்கள் அதிகமாவார்கள். ரியல் எஸ்டேட், ஆட்டோமொபைல் வாகனங்கள் வாங்குவது போன்ற பல பல துறைகளிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும் என பல இலக்குகளையும் லட்சியங்களையும் அரசு எதிர்பார்க்கிறது. பொருளாதார முன்னேற்றத்திற்கு இது மிகப்பெரிய உந்து சக்தி ஆவதுடன் அதோடு பனிரெண்டு லட்சம் வரை வருமானம் உள்ளவர்கள் வரி செலுத்த வேண்டாம் என்பதால் தனது இன்கம் tax ரிட்டர்ன் சமர்ப்பிப்பார்கள். இன்கம் tax ரிட்டர்ன் என்பது பணம் செலுத்த வேண்டியதில்லை, ஆனால் தனது வருமானம் பற்றிய விவரங்களை அரசிடம் சமர்ப்பிப்பது என்பதுதான். ஆகையால் புதிதாக உள்ளவர்கள் கூட பனிரெண்டு லட்சத்திற்கு உள் உள்ள சிறு குறு நபர்கள் அல்லது சிறு குறு வருமானம் உடையவர்கள் கூட இனி தங்களது கணக்கை அரசிடம் காட்டும்போது அதை பற்றிய பங்களிப்புகள் அதிகரிக்கும். நாளடைவில் அமையம் அவர்களுடைய வருமானம் கூடும்போது அவர்கள் வரி அளிப்பதற்கும் தயாராவார்கள். எனவே நாட்டிற்கு வரி பங்களிப்பாளர்களின் எண்ணிக்கை அதிகமாகும் போன்ற லட்சியங்கள் இதன் இதன் உள்ளே இருப்பதாகவும் சொல்கிறார்கள்.
எதிர்காலத்தில் அதிக வருமானம் இதன் மூலம் கிடைக்கும் என்று அரசு எதிர்பார்க்கிறது. ஆக நாட்டிற்கு வளர்ச்சி அடைவதற்கு புதிய உத்திகளை அரசு கொண்டு வந்திருக்கிறது. பொருளாதார வளர்ச்சிக்கான அடிப்படையான காரணிகளில் மிக முக்கியமான முடிவுகளில் இது ஒன்று என்பதும் வரவேற்கத்தக்கது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாவது, டிடிஎஸ் மூத்த குடிமக்களுக்கும் வாடகை அல்லது ஒத்திகை போன்றவற்றால் வருமானம் ஈட்டுபவர்களுக்கும் டிடிஎஸ் எல்லையை கூட்டியிருப்பதுதான். அதாவது மூத்த குடிமக்கள் தங்களிடமுள்ள பணத்தை அல்லது ஏதாவது ஒரு முதலீட்டை முதலீடு செய்து அதிலிருந்து கிடைக்கின்ற வருமானம் ஐம்பதினாயிரத்திற்கு மேல் அதிகமானால் இந்த டிடிஎஸ் பிடிமானம் வந்துவிடும். இந்த பிடித்தத்திற்கு இன்கம் tax கட்டும்போது அந்த பணம் திருப்பி கிடைத்துவிடும். ஆனால் அதை சமர்ப்பிக்காதவர்களுக்கு இந்த பணம் பிடித்தம் நடந்தால் பிடித்தம் நடந்ததாகவே இருக்கும், திருப்பி கிடைப்பதில்லை. ஆனால் தற்போது இது ஐம்பதினாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் வரையிலாக கூட்டியிருப்பது மிக ஆறுதலும் மிக ஆதரவும் அளிப்பதாக இருக்கிறது. திருப்பி கொடுப்பதற்கென்றால் ஏன் பிடித்தம் செய்கிறது என்று கேட்டால், இதர வருமானம் பற்றிய அரசிற்கான ஒரு நாலேஜ் அல்லது அறிவிற்காகத்தான் இந்த பணம் பிடித்தம் செய்யப்படுவதுடன் ஒரு வருமான கண்காணிப்பும் இதில் இருக்கிறது. அந்த வருமானம் கணக்கிடுவதற்கும் அரசுக்கு இது பேர் உதவியாக இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே வாடகை மூலம், பாட்டம் கொடுப்பதன் மூலம், ஒத்திகள் கொடுப்பதன் மூலம் வருகின்ற வருமானத்திற்கு டிடிஎஸ் எல்லையை ரெண்டு புள்ளி நான்கு லட்சத்திலிருந்து ஆறு லட்சமாக அரசு உயர்த்தி இருக்கிறது. இதுவும் மக்களிடம் பணப்புழக்கத்தை அதிகரிக்க செய்வதும் உள்ளூர் கட்டுமானங்கள் உட்பட்ட பலவிலும் மக்கள் இந்த பணத்தை முதலீடு செய்து கூலி தொழில்கள் வளர்வதற்கும் உள்ளூர் வேலைவாய்ப்புகள் பெருகுவதற்கும் வாய்ப்பளித்து பணப்புழக்கத்தை கொண்டு வரவும் அரசு முயற்சித்திருப்பது மிக தெளிவாகவே தெரிகிறது. ஏனென்றால் மக்களிடம் பணப்புழக்கம் வர வேண்டும், மக்கள் அரசின் வரியை பார்த்து பயந்துவிடக் கூடாது என்பதில் அரசு புதிய கவனம் செலுத்தி இருப்பதும் தெளிவாக தெரிகிறது. மூன்றாவதாக, உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கான பத்து லட்சம் கோடி, அதானது சாலைகள், ரயில்கள், விமான போக்குவரத்து, விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள், விரைவு சாலைகள், லொஜிஸ்டிக் பார்க்குகள், ஸ்மார்ட் சிட்டிகள், போக்குவரத்து மையங்கள், விரைவு சாலை மையங்கள் போன்றவற்றை உருவாக்குவது, சரக்கு போக்குவரத்திற்கு மிக முக்கியமான மையங்களை உருவாக்குவது, அதை வேகப்படுத்துவது, சரக்கு போக்குவரத்திற்கு அதிநவீன தனி ரயில் பாதைகள் அமைப்பதுடன் தனி சாலைகள் அதற்கான வசதிகளை கூட்டுவது, ஆங்காங்கே சோதனை சாவடிகளில் அதிக நேரம் செலவழிப்பதை குறைத்து அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விரைவுபடுத்துவது போன்ற பல வகைகள் இதில் அடங்கும். இதற்காக பத்து லட்சம் கோடி அரசு ஒதுக்கியுள்ளது, ஒதுக்கி செயல்படுத்த தயாராக இருக்கிறது. போக்குவரத்தை சுமூகமாக்குவது, வேலை வாய்ப்புகளை அதன் மூலம் கூட்டுவது, சாலை விபத்துகளை குறைப்பது, சாலைகளை மேம்படுத்துவது, சாலைகளை சீரமைப்பது, சாலைகளின் தரத்தை கூட்டுவதால் உயிரிழப்புகளை தடுப்பது என பல இலக்குகளும் லட்சியங்களும் இதற்குள் இருக்கிறது. அடிப்படை வசதிகளை கூட்டுவதுடன் வெளிநாட்டு முதலீடுகளை ஏற்கனவே வருவதிலிருந்து மீண்டும் அதிகரிப்பது, முதலீட்டாளர்களை கவர்வது போன்ற இலக்குகளும் லட்சியங்களும் இதில் இருக்கிறது. நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் சக்திக்கும் இது மிகப்பெரிய ஊன்றுகோலாக மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. நான்கு, ஸ்டார்ட் அப்களுக்கும் டிஜிட்டல் மயமாக்குதலுக்கும் ஆதரவளிப்பது, A I, start up, biotech, space tech போன்ற துறைகளில் அதிக வரிசலுகைகளை அளித்து சப்சிடிகளை கொடுத்து முதலீடுகளை ஊக்குவிப்பது என லட்சியமிடுகிறது அரசு. முதலீட்டாளர்களின் வருமானங்களில் கூட வரிச்சலுகைகளை அளிப்பது, நிறுவனங்களை ஆரம்பிப்பதற்கு ஊக்குவிப்பது, அதற்கான வழிமுறைகளை எளிதாக்குவது, உரிமம் பெறுவது என்பது மிக எளிதாக்கி அமைப்பது, அதன் மூலம் தன்னார்வங்களை தூண்டி புதிய தொழில் தொடங்கும் ஆர்வலர்களை கூட்டுவது, புதிய புதிய தொழில் முனைவோரை உருவாக்கி உற்பத்தியை பெருக்குவது, இதன் பின்னால் இப்படிப்பட்ட பல முக்கியமான லட்சியங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் இந்தியாவை ஸ்டார்ட் அப் ஹப்பாக மாற்றும் இலக்கும் லட்சியமும் அரசுக்கு இருக்கிறது. அமெரிக்கா சாட் ஜிபிடி டெவலப் செய்யும் போது, சீனா டீப் சீக் டெவலப் செய்யும் போது இந்தியா சங்குகளை பரப்பி ஜோல்சியம் பார்க்கிறது போன்ற கிண்டலும் கேலியும் செய்பவர்கள் இந்தியாவின் வளர்ச்சி என்ன என்பதை பற்றி மிக தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அதோடு அதற்கான முன்னெடுப்புகள் இந்திய அரசு என்ன செய்கிறது என்பதையும் இரண்டாயிரம் கிட்ஸுகள் எல்லாம் தேடி தேடி தெரிய வேண்டும். தங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற இதன் பயன்பாட்டை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாய்ப்புகளை பயன்படுத்துவதில் அவரவர்களின் திறன் இருக்கிறது என்பதையும் மறந்துவிடக்கூடாது. வெறும் ஜேபோடு மனோநிலைகளை எல்லாம் நிறுத்திவிட்டு தனிமனித துதிபாடும் பழக்கங்களை எல்லாம் குறைத்துவிட்டு தங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்தையும் சிந்தனைகளையும் கூட்ட வேண்டும். தங்கள் சிந்தனைகளையும் அறிவையும் ஆக்கபூர்வமான செயல்களில் பயன்படுத்துவதை விட்டுவிட்டு அடக்கு வைக்க கூடாது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் வல்லரசுமான அமெரிக்காவிற்கும் ஒரு கொல்லைப்புறம் உண்டு. அங்கு போதைப் பொருளுக்கு அடிமையான பல பகுதிகளும் உண்டு. ஆனால் அதை ஒருபோதும் அவர்கள் மற்ற நாடுகளுடனோ அதை மிகைப்படுத்தியோ ஒப்பிடுவதோ கிடையாது என்பதும், அவற்றின் வளர்ச்சியான பகுதிகளைத்தான் அவர்கள் எப்போதும் ஒப்பிட்டு பேசுவதும் பெருமை கொள்வதும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அளவில் இருக்கின்ற நாம் ஒருபோதும் அதைவிட கீழ்த்தரமான செயல்களில் போவதை விட்டுவிட்டு உண்மையான நாட்டின் வளர்ச்சியை நாம் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா இன்று ஏஐ டெக்னாலஜிக்கும் ஆராய்ச்சிக்கும் ஆய்வுகளுக்குமாக ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கிறது. நூறு கோடிக்கு ஐந்து சென்டர் ஃபார் எக்ஸலன்ஸ் போன்ற மையங்களை ஏஐக்காக உருவாக்க இருக்கிறது. அமெரிக்காவின் சேட் ஜிபிடிக்கும் சீனாவின் டீப் சீக்கிற்கும் பதிலான அல்லது அதைவிட அதிக திறன் கொண்ட இந்தியாவின் ஏஐ தொழில்நுட்பம் மிக விரைவில், அதாவது பத்து மாதத்திற்குள் வரும் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கான பல திட்டங்களை வகுத்து முதலீடுகளையும் அல்லது அதற்கான நிதியையும் அரசு ஒதுக்கி இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இந்த திட்டங்களுக்காக பத்தாயிரத்தி முன்னூற்றி எழுபது கோடி ரூபாய் இந்தியாவின் ஏஐ மிஷின்களுக்காக அரசு ஒதுக்கி இருக்கிறது. யூபிஐ வந்தபோதும் பலரும் கிண்டலும் கேலியும் செய்ததும் நினைவிருக்கக்கூடும். ஆனால் இன்று உலகையே புரட்சிகரமாக மாற்றி திருப்பி பார்க்க வைத்த பெருமை இந்தியாவைத்தான் சேரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. வளர்ந்துவிட்ட நாடுகள் என்று கூறிய நாடுகள் கூட இங்கு வந்து மொபைல் போன்களில் வீடியோக்கள் எடுத்ததை நாம் மறந்துவிடக்கூடாது. அதன் ஆட்சியாளர்கள் கூட பிரமித்து நின்றார்கள் என்பதை கண்கூடாகவே பார்த்தோம். ஆகையால் இந்தியா என்பது மிக சாதாரணமான வளர்ச்சி அல்ல என்பதையும் கிண்டலும் கேலியும் செய்பவர்கள் உணர வேண்டும். இன்றைய இந்தியாவை ஒருமுறை வாசித்து பார்க்கும் மனோநிலை வர வேண்டும். இந்தியாவை பற்றி படியுங்கள், இந்தியாவின் வளர்ச்சி பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாவது பசுமை எரிசக்தி, அதாவது மரபுசாரா சக்தி, solar, wind power, green hydrogen போன்றவை மூலம் சக்தியை பெறுவதன் மூலம் ஃபாசல் எனர்ஜி, அதாவது கனிம எரிபொருள், பெட்ரோல், டீசல், நிலக்கரி, கேஸ் போன்ற பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படும் எரிபொருளை பயன்படுத்துவதை குறைத்து இறக்குமதி அதன் மூலம் குறைக்கப்பட்டு அந்நிய செலவாணி கையிருப்பு கரைவதை கட்டுப்படுத்தி பொருளாதாரத்தை நாம் நிலைநிறுத்தி நமது நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை கூட்டும் எண்ணம் இலக்கும் இதில் இருக்கிறது. தன்னிறைவு நிலையை நோக்கி இந்தியாவை நகர்த்தும் லட்சியமும் இலக்கும் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். இதன் மூலம் ரூபாயின் மதிப்பிழப்பை கட்டுப்படுத்துவதும் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைத்து உலகிற்கே உதாரணமாகும் எண்ணமும் இலக்கும் இதில் இருப்பதையும் மறந்துவிடக்கூடாது. அந்த லட்சியத்தில் இந்தியா பயணிப்பதையும் நாம் தவிர்ப்பதற்கில்லை. இந்த கிரீன் எனர்ஜி திட்டத்தின் பின்னணியில் மிகப்பெரிய லட்சியமும் இலக்கும் இருப்பதை தற்போது நீங்கள் புரிந்திருப்பீர்கள். எலக்ட்ரிக் வாகனங்களின் பயன்பாட்டை ஊக்கமளிப்பது, வீடுகளில் உள்ள சோலார் திட்டங்களை பரவலாக்குவது, அதற்கான சப்சிடிகளை அளிப்பது, அதற்காக ஊக்குவிப்பது, ஹைட்ரஜன் எனர்ஜி மூலம் இயங்குகின்ற ட்ரெயின், பஸ், சரக்கு போக்குவரத்து வாகனங்கள் போன்ற கனரக வாகனங்களை பயன்பாட்டிற்கு கொண்டு வருவது, மக்களின் மின்கட்டணங்களை குறைத்து சோலார் எனர்ஜிகளின் மூலம் மக்கள் தன்னிறைவு அடைவது என பல நோக்கங்களும் ஆக்கபூர்வமான செயல்பாடுகள் இதில் அடங்கி இருக்கிறது இந்த திட்டத்தின் கீழ் என்பது மறந்துவிடக்கூடாது. அடுத்தது சுகாதாரத்துறையை மேம்படுத்துவது, டிஜிட்டல் மயமாக்குவது என்பதுதான். டெலிமெடிசின், டிஜிட்டல் ரெக்கார்டுகள் பராமரிப்பது, ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நோய்களை கண்டறிவது, கண்காணிப்பது, மருத்துவத்துறையில் ஏஐ தொழில்நுட்பத்தை புகுத்தி மிக நுட்பமான ஆராய்ச்சி மற்றும் நோய் கண்டறிதல் போன்ற புரட்சிகரமான செயல்பாடுகளுக்கு லட்சியமிடுவது, கிராமிய பிரதேசங்களிலும் அதிவேகமான மருத்துவ வசதிகளை ஏற்படுத்துவது, மருத்துவ வசதிகளை அதிகப்படுத்துவது, மருத்துவரை அணுகுவதும் ஆலோசனை பெறுவதும் மிக எளிதாக்குவதும், தொலைவிலிருந்தே மருத்துவரிடமிருந்து ஆலோசனை பெறுவதற்கும் செயல்பாடுகளை கண்காணிப்பதற்கும் ஏஐ போன்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவது, ஏஐ உதவியுடன் சுகாதாரத்துறையை மேம்படுத்தி விரைவும் எளிமையும் கொண்ட மருத்துவ வசதியை ஏற்படுத்துவது இதன் மூலம் சாத்தியப்படும் என்றும் அரசு எதிர்பார்க்கிறது. ஏழு, விவசாயத்துறை. விவசாயிகளை கண்ணாகவே அரசு கருதுகிறது. பி எம் கிசான் உதவித்தொகையை உயர்த்துவது பற்றி அரசு ஆலோசித்து இந்த திட்டத்தை வகுத்திருக்கிறது. இனி ஆறாயிரத்திலிருந்து அதிக தொகையை கூட்டுவது பற்றி அரசு இந்த திட்டத்தின் மூலம் மிக திட்டமிட இருக்கிறது. அது தவிர விளைபொருட்கள் அதிக விளைச்சலும் மலிவும் ஏற்படும் போது அதை சேகரித்து வைக்க குளிர் சாதன கிடங்குகள் ஆங்காங்கே உருவாக்கி சேமித்து வைத்த பின்பு பின்பு தட்டுப்பாடுகள் வரும்போது மற்ற நேரங்களில் அதனை நல்ல விலைக்கு விற்க விவசாயிகளுக்கு உதவுவது, நீர்ப்பாசன வசதிகளை மேம்படுத்துவது, விவசாயத்தில் அதிநவீன தொழில்நுட்பத்தை புகுத்துவது, அவர்களுக்கு உரங்கள் உட்பட்ட பல பல விவசாயம் சார்ந்த பொருட்கள் உட்பட்டவை சப்சிடிகளில் வழங்குவது, ட்ரோன்கள் உட்பட்ட பலவும் பயன்படுத்தும் வசதிகளை ஏற்படுத்துவது, விவசாயத்தை தொய்வின்றி வளர்த்து உற்பத்தியை பெருக்குவது என பல லட்சியங்களும் இலக்குகளும் அதில் உள்ளன. எட்டு, வேலையில்லா திண்டாட்டத்தை குறைத்து அல்லது அதன் சதவீதத்தை குறைத்து வேலை வாய்ப்பை பெருக்குவது என்பதுதான். அதாவது வேலை வாய்ப்பை பெருக்குவதற்காக தேர்ந்த தொழில் திறனாளிகளை இந்தியாவிற்குள் உருவாக்குவது. இதற்காக அரசு ஐம்பதினாயிரம் கோடி ரூபாய் அளித்து செயல்பட இருக்கிறது. படித்தும், அதாவது டிகிரி, மாஸ்டர் டிகிரி போன்றவை படித்தும் வேலை சரிவர அமையாமல் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உள்ள ஏஐ தொழில்நுட்பம், data science, robotic, green energy போன்ற வளர்கின்ற துறைகளில் அதிக பயிற்சியும் அவர்களுக்கு தேர்ச்சியும் பெறுவதற்காக புதிய பயிற்சி முறைகளையும் பயிற்சி மையங்களையும் அதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்குவது, அதன் மூலம் சிறந்த திறனாளிகளை உருவாக்க சிறப்பு பயிற்சிகளில் இளம் தலைமுறையினை ஈடுபடுத்த அரசு அதிக கவனம் செலுத்தி புதிய உத்வேகத்தை உருவாக்க இருக்கிறது. இதன் மூலம் புதிய தொழில் முனைவோரும் திறனாளிகளும் உருவாகும் போது வேலைவாய்ப்பு பெருகவும் உற்பத்திகள் பெருகவும் வாய்ப்பு ஏற்படும். வேலையில்லாத சதவீதம் குறையும். இதன் மூலம் நாட்டிற்கு திறனாளிகள் அதிகமாவார்கள். எல்லா துறைகளிலும் பரவலான வளர்ச்சி ஏற்படும். அதற்கான நாட்டில் வருகின்ற தொழில் பெருக்கத்திற்கு ஏற்ப நாட்டுக்கு தேவையான திறனாளிகள் நாட்டுக்குள்ளேயே கிடைக்கும். எனவே வெளிநாடுகளிலிருந்து நபர்கள் வந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியங்கள் குறையும். இதன் மூலம் இந்தியாவில் உற்பத்தி பெருகி ஏற்றுமதிகளை அதிகரிக்க இயலும். பொருளாதாரம் வலுப்படும். இதற்காக சுமார் ஐம்பதினாயிரம் கோடியை அரசு ஒதுக்கி பயிற்சி அளிக்க இருக்கிறது. எனவே இனி படித்து டிகிரிகள், மாஸ்டர் டிகிரி போன்றவர்கள் முடித்தவர்களுக்கு புதிய பயிற்சி இலவசமாகவோ அல்லது குறைந்த செலவிலோ அளிப்பதற்கு அரசு இப்போது தயாராக இருக்கிறது. அதற்கான திட்டங்கள் வகுத்து செயல்பட முனைகிறது. ஆக வேலை பார்ப்பவர்களும் வேலை தேடுபவர்களும் வேலையை எதிர்நோக்கி படித்துக் கொண்டு இருப்பவர்களும் வேலை இழப்பது அல்லது அவர்களின் வாய்ப்புகள் பறிபோவது வளர்கின்ற ஏஐ தொழில்நுட்பம் மூலம் என்பதை விட ஏஐ தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் மூலமாகத்தான் தங்கள் வாய்ப்புகளை பறிகொடுப்பார்கள். ஆக மற்றவர்களின் வேலையை வேலை வாய்ப்பை பறிக்கக்கூடும் என்ற பயம் இல்லாமல் தாங்களும் சிறந்த ஏஐ பற்ற பல துறைகளிலும் தேர்ச்சி பெறுவதற்கான மையங்கள் இதன் மூலம் உருவாகும் போது ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் கூட இந்த பயிற்சியை பெற்று தங்கள் வேலைகளை தக்க வைப்பதற்கு கூட இது பேர் உதவியாக இருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். ஒன்பது, சைபர் பாதுகாப்பிற்கும் டிஜிட்டல் பாதுகாப்பிற்குமான பரவலான முதலீடுகள். சிம் கார்டு டீஆக்டிவேட் ஆக போகிறது. அக்கௌண்ட் இப்போது க்ளோஸ் ஆகிவிடும். ஓடிபி கொடுங்கள், உங்கள் அக்கௌண்டை செயல்படுத்த வேண்டும். ஆன்லைன் கைதுகள் என்று பல ஏமாற்று வேலைகளையும் நபர்களையும் கண்காணிப்பது, நொடியிடையில் அவர்களை அடையாளம் கண்டு கைது செய்வது என பல நோக்கங்கள் இந்த திட்டத்தின் கீழ் வருகிறது. அதற்கான தொழில்நுட்பத்தை கூட்டுவது, கூடுதல் கண்காணிப்பு மையங்களையும் கண்காணிப்பு தொழில் தளவாடங்களையும் அல்லது உபகரணங்களை கூட்டுவது, கூடுதல் திறனாளிகளை இதில் சேர்த்து கொண்டு செயல்படுவது, இது என்ன பல நோக்கங்கள் இதில் இருக்கிறது. இதன் மூலம் டெல்லி போலீசும் மும்பை போலீசும் கம்ப்யூட்டர் வழியாகவோ மொபைல் போன் வழியாகவோ சின்னாளப்பட்டி சின்னராசை கைது செய்யும் போன்ற படலங்களை தடுப்பது, ஷேர் மார்க்கெட்டுகள், ஸ்டாக் மார்க்கெட்டுகள் போன்றவற்றில் நடக்கும் சீட்டிங்களை தடுப்பது, முதலீடுகளில் ஏற்படும் வஞ்சனைகள், ஏமாற்றுதல் போன்றவற்றை தடுப்பது, ஹேக் செய்து நமது திட்டங்களை தாறுமாறாக்குவது, டேட்டாக்கள் திருடுவது போன்றவற்றுக்கு முடிவுரை எழுத அரசின் முயற்சியும் லட்சியமும் இதில் இருக்கிறது. அதற்கான அதிநவீன ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயல்படுத்தத்தான் அரசு ஒரு பெருந்தொகை ஒதுக்கியிருக்கிறது. இதன் மூலம் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் கூடுதல் பாதுகாப்பும் நம்பகத்தன்மை கொண்டதாகவும் மாறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மக்கள் ஏமாற்றுதல், வஞ்சித்தல் போன்றவற்றிலிருந்தும் மக்கள் பல சிக்கல்களில் மாட்டுவதிலிருந்தும் காப்பாற்றப்படுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. பத்து, சுதந்திரமான விவசாயத்திற்கும் இயற்கை விவசாயத்திற்கும் ஊக்கமளிப்பது. விவசாயிகளின் விவசாயத்திற்கும் நீர், அதாவது சொட்டு நீர் பாசனம் போன்ற அதிநவீன பாசன வசதிகளுக்கு ஊக்கமளிப்பதும், அதற்கான உபகரணங்கள் குறைந்த விலையிலோ அல்லது இலவசமாகவோ அளிப்பது, வழிகாட்டுவது போன்றவைகள் இதில் அடங்கும். அதோடு இயற்கை விவசாயத்தை பின்பற்றுபவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் பொருட்டு அவர்களுக்கு வழிகாட்டுதல்கள் அளிப்பது, விளைச்சலை விளம்பரப்படுத்துவது, அவர்களின் பரிவர்த்தனைகளுக்கு வரிச்சலுகைகள் அளிப்பது, ஒரு இடத்திலிருந்து அது மற்றொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லும் போக்குவரத்து வசதிகளை அளிப்பது, கடன்களில் தள்ளுபடி அளிப்பது என பல செயல்பாடுகளும் இதில் அடங்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் நீர் மாசுபடுவதை தடுப்பது, நீர் விவச நீர் விரயமாவதை தடுப்பது, நீர் குறைவான பகுதிகளிலும் விவசாய சாத்தியங்களை ஏற்படுத்துவது, அதற்கான அறிவையும் தொழில்நுட்பத்தையும் விளக்குவது அல்லது வழிகாட்டுவது, இயற்கை விவசாயத்தை வளர்த்து ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்குவது என்பதும், செயற்கை உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் மூலமாக அது பரவலாக பயன்படுத்துவதன் மூலம் இயற்கையும் மண்ணும் மனிதனும் ஆரோக்கியமிழந்து பலகீனமாவதை தடுப்பதும் உயர்ந்த லட்சியமாக அரசு கருதுகிறது. அந்த லட்சியமும் இலக்கும் இதில் இருக்கிறது. இதன் மூலம் ரசாயன பயன்பாடுகள் குறையும், மக்களின் விவசாய செலவுகளும் குறையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்பதை மறந்துவிட வேண்டாம். அதுபோல ஆரோக்கியமும் மேம்படும். இந்த நிதி அறிக்கை எங்களுடைய மேலோட்டமான கண்ணோட்டத்தில் தான் இங்கு கூறப்பட்டிருக்கிறது. பொது நலத்தோடும் நாட்டு நலத்தோடும் எந்த விஷயத்திலும் நல்லதை பார்ப்பதற்கும் நல்லதை நல்லதென்று சொல்வதற்கும் உள்ள மனோநிலையும் ஆரோக்கியமான வளர்ச்சியும் வாழ்க்கையையும் எதிர்பார்ப்பதால் ஆரோக்கியமான பார்வையை நாங்கள் இதில் செலுத்தியிருப்பதாகவே நம்புகிறோம். இருந்தாலும் இந்த நிதி அறிக்கையில் ஏராளமாக இருக்கிறது. ஏராளமாக நீங்கள் கேள்விப்பட்டும் இருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். ஊடகங்கள் உங்கள் முன் அதை வைத்திருக்கும். இந்த நிதி அறிக்கை அல்லது பட்ஜெட் செய்திகள் நீங்கள் அறிந்த செய்திகளை என்ன, உங்களுக்கு பிடித்தது என்ன, உங்களுடைய விமர்சனங்கள் என்ன, உங்களை கவர்ந்தது என்ன என்பதை பற்றி கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடுங்கள். அதோடு எங்கள் பார்வை பற்றிய உங்கள் கருத்துக்களை, அது விமர்சனமானாலும் அல்லது பாராட்டானாலும் மறவாமல் பதிவிடுங்கள். அது எங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீர்கள்.